என்ன ட்ரெஸ்ல என்ன பிரச்சனை உயரமாக இருக்கிறவர்களுக்கு?
இப்போ இந்த இந்த பேண்ட்லாம் இப்ப நான் போட்டிருக்க பேண்ட் வந்து எனக்கு கிட்டத்தட்ட நான் பேண்ட் தேட ஆரம்பிச்சு ஆறு வருஷம் கழிச்சு தான் ஆன்லைன்ல வாங்கினேன் இது. இதுக்கப்புறம் எனக்கு ரெடிமேட்ல பேண்டே கிடைக்கல.
அப்ப இப்ப என்ன பண்ணுங்க, தச்சு தான் போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ஸ்டிச் பண்ணி தான் போட்டிருக்கேன்.
ஜீன்லாம்
ஜீனும் ஸ்டிச் பண்ணி தான்.
என்னோட கம்பெனிக்கு ஆப்போசிட்ல தான் மேனுஃபேக்சரே பண்றாங்க பேண்ட்டு ஜீன் எல்லாமே.
ஆ,
அதனால அவங்க கிட்டே அளவு கொடுத்து லாஸ்ட் ஒரு செவன் இயர்ஸ் அங்கே தான் வாங்கிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு இதுவரை கிடைக்கவே இல்லை.
இதுவரையும் கிடைக்கவே இல்லை. இது தச்சு தான் போட்டது.
இந்த பேண்ட் தச்சேதான். சட்டை
இது கடைசியா ஒரு வருஷம் முன்ன வாங்கினது. இந்த சைஸ்ல ஒரு நாலு ஷர்ட்டு, இது ரெண்டு ஜீன் தச்சது இருக்கு, அவ்வளவுதான்.
ஆ
ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸோட பேண்ட்லாம் பார்த்தா பயங்கர கடுப்பா இருக்கும். ஏன்னா அந்த செகண்ட் ரோல தேர்ட் பர்சன் உட்காந்துருக்க பேண்ட் இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் பொண்ணு எனக்கு ஆசையா இருக்கும்.
ஆ
பட்
ஆ டோன்டு ஜீன்ஸ் எல்லாம் போடணும்.
ஆசை, ஆனா எங்களுக்கு கிடைக்காது.
ஆனா
இப்போ வந்து ஷர்ட்டுமே எனக்கு கிடைக்காது சார். இப்போ ஷர்ட்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபோல்டிங் பண்ணிருக்கேன், எனக்கு இதோட முடிஞ்சிரும், இந்த இதோட முடிஞ்சிரும் கை.
ஓ, சட்டை இதோட முடிஞ்சிருச்சா?
ஆமா முடிஞ்சிரும்.
அதானே எல்லாருமே ஃபோல்டு பண்ணிருக்கீங்களே. அப்ப பூரா பயலுக்கும் பத்தல, எடுத்து விடுங்க. ஐயய்ய ஐயய்ய, அங்கேயும் போச்சா? ச்சே, இது உண்மையிலே கஷ்டங்க. நான் என்ன நினைச்சேன், அந்த ஸ்டைல எல்லாருமே மடிச்சு விட்டீங்கன்னு நினைச்சேன். அரக்கை சட்டை நீ முழுக்கை சட்டைன்னு போட்டு ஏமாத்திக்கிட்டு நீ. அப்ப ஆஃப் ஹேண்ட் வாங்கினா என்ன தம்பி, ஸ்லீவ்லெஸ் ஆயிருமோ? ஏ சுத்த அநியாயா இது. இது வெறும் அரக்கை. கை தூக்க நல்லா.